எஸ்தரின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினேழு வாசி.
ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜகிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான்.
இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு உங்க எல்லாருக்கும் தெரியும். என்ன சொன்னான்னா, வஸ்தி அந்த அம்மா தான் முதல்ல இருந்தவங்க. அந்த அம்மாவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார் ராஜா. அதுவும் ரொம்ப அழகா இருக்கும். அந்த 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 வார்த்தை என்ன சொல்றாரு பாருங்க, பத்தாம் வசன வாசி. வஸ்தியின் சௌந்தரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படி, இதான் ரொம்ப முக்கியம், ராஜ கிரீடம் தரிக்கப்பட்டவளாக. அதாவது ராஜாவுடைய ஆசை என்னன்னா, தன்னுடைய மனவாட்டி அந்த கிரீடத்தோடு கூட அவளுடைய முழு அழகோடு கூட எல்லாருக்கும் முன்னாடி வந்து நிக்கணும். அப்ப அந்த காலத்துல ராஜா ஒண்ணு சொன்னா அதை கண்டிப்பா கேட்கணும், யாரா இருந்தாலும் கேட்கணும். நியாயப்பிரமாணத்துல இருக்குதாமா அவங்க நியாயப்பிரமாணம், அகாஸ்வேருடைய நியாயப்பிரமாணத்துல. அப்ப அவங்க சொல்றாங்க, ராஜா வஸ்திக்கு மட்டும் இல்ல, இந்த தேசத்துல இருக்கிற எல்லாருக்கும் அது பொருந்தும். ராஜா சொன்னா வந்து நிக்கணும். இது வேற ஸ்பிரிச்சுவலா யோசிங்க. ராஜா என்ன யோசிக்கிறார், மணவாட்டிய அவள் கிரீடம் தரித்தவளாய் எல்லாருக்கும் முன்னாடி என் மணவாட்டியை குறித்து நான் பெருமையாய் பேச வேண்டும். அவ அழக பாருங்க, அவள் எவ்வளவு சௌந்தரியம் உள்ளவளா இருக்கிறா பாருங்க, ராஜாவுக்கு எப்படி கீழ்ப்படுகிறாள்னு பாருங்க, நான் சொன்ன உடனே வந்து நிக்கிறா பாருங்க. இதுதான் ராஜாவினுடையதான கட்டளை. இதுதான் தேவன் உங்களுக்கும் எனக்கும் வச்சது. கர்த்தர் என்ன விரும்புறாரு? உன்னத பாட்டின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் சொல்லுது, சபையை பார்த்து ஆண்டவர் சொல்றதான ஒரு வார்த்தை. இந்த இப்ப இந்த இடத்துல அவன் சொன்னான் பாருங்க, அவளை காண்பிக்கும்படிக்கு சௌந்தரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படின்னு இருக்குல்ல. உன்னத பாட்டு வாசிங்க பார்ப்போம். உன்னத பாட்டின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் வாசிங்க. கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே உன் முகரூபத்தை காண்பி. நீ மறைஞ்சிருக்கிற, நீ சபைக்குள்ள இருக்கிற, மறைஞ்சிருக்கிற. ஆனா கர்த்தர் என்ன விரும்புறார் தெரியுமா? உன்னை நான் அநேகருக்கு முன்பாக உன் மகிமையை நான் காட்ட விரும்புகிறேன். உன் மேல் வச்சிருக்கிற என் அபிஷேகத்தை நான் காட்ட விரும்புகிறேன். உனக்குள்ளே நான் கொடுத்திருக்கிற சௌந்தரியத்தை நான் காட்ட விரும்புகிறேன். அநேகர் உன்னை கண்டு என்னை மகிமைப்படுத்தும்படி. வந்து நிற்கும் போது என்ன சொல்லுவாங்க? பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம்? இன்னோருடைய மகள் அப்படின்ற வார்த்தையை சொல்லுவோம். அதுவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன சொல்லுவோம்? இன்னாருடைய மனைவி. அப்ப வந்து நிற்கும் போது நம்ம ஆண்டவருடைய ஒரு குணாதிசயம் என்ன தெரியுமா? ஆபிரகாமுக்கு எல்லாம் செஞ்சிருவார். செஞ்சுட்டு தன்னை சொல்லும் போது என்ன சொல்லுவார்னா, நான் ஆபிரகாமின் தேவன் அப்படிம்பார். அதை வச்சு அவருக்கு ஒரு சந்தோஷம், இவ்வளோ பர்ஃபெக்டா விசுவாசமா இருக்கிறான் ஆபிரகாம், அவனுடைய தகப்பன் நானு. கீழ்ப்படிஞ்சிருக்கிறானே ஈசாக்கு, அவனுடைய தேவன் நானு. எல்லாருக்கும் உண்மை உள்ளவனா இருக்கிறானே யாக்கோபு, அவனுடைய தக தேவன் நானு. அந்த நம்ம கிட்ட இருக்கிற நல்ல குணத்தை வச்சு அவர் தன்னை வெளிப்படுத்த விரும்புகிறார். அதான் தேவனுடைய சுபாவம் பைபிள்ல. அதனாலதான் ராஜா என்ன விரும்புறாராம்? வஸ்தியினுடைய சௌந்தரியத்தை காட்ட விரும்புகிறார். அதுவும் எப்படி காட்ட விரும்புகிறார்? ராஜ கிரீடத்தை தரித்தவளாக. உங்களுக்கு எனக்கு ஒரு அபிஷேகம் இருக்குது. இந்த அபிஷேகத்தின் மூலமாக நமக்கு ஒரு ஆவிக்குரிய சௌந்தரியம் இருக்கிறது. அதான் வசனம் சொல்லுது, ராஜகுமாரத்தி உள்ளார பூரண மகிமை உடையவள். நமக்குள்ள உள்ள கர்த்தர் அவ்வளவு ஒரு ஆவிக்குரிய அழகு கொடுத்திருக்கிறாரு, ஸ்பிரிச்சுவல் பியூட்டினஸ். இதை கர்த்தர் காட்ட விரும்புறார். உலகம் எதை காட்ட விரும்புது? வெளியே இருக்கிற அழகை காட்ட விரும்புது. இந்த வெளியே அழகை காட்டுவதற்கு உலகம் அவ்வளவு ஆசைப்படுது. கர்த்தர் என்ன விரும்புறார் தெரியுமா? உனக்குள் ஒரு அழகு இருக்கிறது, ஒரு சௌந்தரியம் இருக்கிறது, ஒரு மகிமை இருக்கிறது, அதை நான் காட்ட விரும்புகிறேன். யாருக்கு முன்னாடி? உலகத்துக்கு முன்னாடியும் காட்ட விரும்புகிறேன். என்னுடைய சத்ரு ஒருத்தன் இருக்கிறான் பிசாசு, அவனுக்கு முன்பாக நான் காட்ட விரும்புகிறேன். பாரு, என் மனவாட்டி எவ்வளவு பூரண மகிமை உடையவள். இந்த எதிர்பார்ப்போட தான் கர்த்தர் உங்களை என்னையும் அந்த கிரீடத்தை தலையில வச்சிருக்கிறார். இப்ப ராஜஸ்ரீயை கூப்பிடுறார், வஸ்தியை கூப்பிடுறார், நீ வா, நீ எவ்வளவு அழகு எப்படிப்பட்டதை நான் காட்ட விரும்புறேன். அந்த அம்மா ஒரே வார்த்தை சொல்லிச்சு, வர முடியாது. ஆனால் கர்த்தர் என்ன விரும்புகிறார்? உன் முகரூபத்தை காண்பி, கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்கி இருக்கிற என் புறாவே. இந்த அபிஷேகத்தினுடைய அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? கீழ்ப்படிதல், ஒபீடியன்ஸ். உனக்குள்ளே ஒரு ஒபீடியன்ஸை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. உன்னை மூலமாய் கர்த்தர் காட்ட விரும்புகிறார் அவருடைய வல்லமை. இப்ப தேவனை ஜனங்க பார்க்க முடியாது, தேவன் எப்படிப்பட்டவர்னு தெரியாது. அவர் எப்படிப்பட்டவருங்கிறத உங்க மூலியமா தான் பார்க்க முடியும், உங்க மூலியமா தான் தெரிஞ்சுக்க முடியும், நம்ம மூலியமா தான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு தான் கர்த்தர் அந்த அபிஷேகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை கர்த்தர் நம்ம மூலமா தான் காட்ட விரும்புகிறார். நம்ம அவர் எவ்வளவு இரக்கம் உள்ளவர் என்பதை நம்ம மூலமா. நம்மளை எதுக்கு ஆண்டவர் அன்பா இரக்கமா இருக்க சொல்றாரு? நம்ம எவ்வளவு அன்புள்ளவங்க இரக்கம் உள்ளவங்க காட்டுறதுக்கு இல்ல, அவர் எவ்வளவு அன்புள்ளவர் இரக்கம் உள்ளவர்னு காட்டுறதுக்கு. இன்னைக்கு என்ன நடக்குது? நம்ம வஸ்தி மாதிரி தான் இருக்கிறோம். கர்த்தருடைய அபிஷேகத்தை வாங்கிட்டோம், ராஜ கிரீடம் இருக்குது. ஆனா கர்த்தர் சொன்னபடி வந்தோமா? கர்த்தர் சொல்லுகிறபடி போய் இடத்துல நிக்கிறோமா? கர்த்தர் தன்னுடைய மகிமையை காட்ட விரும்புற இடத்துல போய் நிக்கிறோமா? நிக்கிறது இல்ல. நாம வஸ்தி மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஒரு விருந்து பண்ணிக்கிட்டு இருப்போம். நாம அதான் செஞ்சுட்டு இருக்கிறோம். கர்த்தருடைய ஊழியத்துல கர்த்தர் அபிஷேகம் எதுக்கு கொடுத்தாருன்னா, அவர் சொல்ற இடத்துல போய் அந்த அந்த வல்லமையை காட்டுறதுக்கு, அவர் சொல்ற இடத்துல அந்த மகிமையை போய் காட்டுறதுக்கு. இன்னைக்கு ஊழியம் எப்படி ஆயிடுச்சு? அவங்க தனி விருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜ கிரீடத்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு குருட்டம், அவங்க ஒரு குரூப்பை கூப்பிட்டு அவங்க விருந்து பண்ணிக்கிட்டு ராஜா சொல்றாரு, ஏப்பா நான் சொல்ற இடத்துக்கு வந்து கொஞ்சம் முகத்தை காமி. அந்த அம்மா சொல்லுது வர முடியாது. அதே மாதிரிதான் இன்னைக்கு ஊழியம். நிறைய இடத்துல போகும்போது ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோம். அந்த கிராமத்துல அவங்க சொல்றாங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஊழியக்காரங்க இங்க வந்து பிரசங்கம் பண்றாங்க. எல்லாருமே சிட்டிக்கு தான் வருவாங்க, நாங்க தான் சிட்டிக்கு என்ன செய்வோம், செய்தி கேட்க போவோம். ஆனா எங்க கிராமத்துக்கு செய்தி கொடுக்க வர்றதுன்றது இப்பதான் நாங்க ஃபர்ஸ்ட் பாக்குறோம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் என்ன விரும்புறாங்கன்னு கேட்டா, அவங்க விரும்புற இடத்துல அவங்க ஊழியம் பண்ண விரும்புறாங்க. தங்கள் மகிமையை அங்க காட்ட விரும்புறாங்க. சிலருக்கு முன்பாக அவங்க தன்னை மகிமையை காட்ட விரும்புறாங்க. ஆண்டவர் என்ன விரும்புறார் தெரியுமா? நான் சொல்ற இடத்துல வந்து உன் மகிமையை காட்டு.
நான் சொல்ற இடத்துல வந்து இன்னைக்கு ஊழியனாலே சிட்டி தான், ஊழியனாலே கொஞ்சம் சொபிஸ்டிகேட்டட் ஏரியா, கொஞ்சம் நல்ல இடமா இருக்கணும். நம்மளை நம்ம என்ன நினைப்போம், அமெரிக்காவுக்கு போனால் நல்லா இருக்கும், யூரோப்புக்கு போனால் நல்லா இருக்கும், அங்கே போய் நம்ம மகிமையை காட்டினா, அங்கே போய் நம்ம ஊழியத்தினுடைய வல்லமையை காட்டினா, நாம அப்படி நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் என்ன விரும்புறாரு தெரியுமா? நான் சொல்லுகிற இடம் ஒன்று இருக்கிறது. ஒருவேளை உனக்கு அந்த இடம் பிடிக்காமல் கூட இருக்கும், உனக்கு விருப்பம் இல்லாத இடமாக இருக்கும். நான் என்ன சொல்லுகிறேனோ அதன்படி நீ செய். இன்னைக்கு நாம் அப்படி செய்கிறோமா? அபிஷேகம் பெற்றவங்ககிட்ட அந்த கீழ்ப்படிதல் இருக்கும். அபிஷேகம் பெற்றவங்க கர்த்தர் சொல்றதை செய்வாங்க. ஆனா அந்த கிரீடம் அப்படியே ஊழியம் வளர வளர, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வளர வளர, உங்களே எடுத்துக்கோங்களேன், நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசுல ஆண்டவர் சொல்லும் போது எல்லாத்தையும் அப்படியே கேட்பீங்க. அத்தனையும் கையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் இருக்கும். ஜோமணி செய்வோம்பா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஜோமணி செய்வோம். இப்போ பத்து லட்ச ரூபா வந்துருச்சு, ஜபமே கிடையாது. ஏன்னா இப்போ நம்மகிட்ட வாங்கிறதுக்கு என்ன இருக்குது? பலன் இருக்குது, இஷ்டத்துக்கு வாங்குவோம். இப்பவும் அதே காரியத்தை கர்த்தர் விரும்புகிறார். பத்தாயிரத்தில் உண்மையாக இருந்த நீ பத்து லட்சத்திலும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு நாம கேட்டு செய்யறோமா? இன்னைக்கு கர்த்தர் சொல்ற இடத்துல நிக்கிறோமா? இன்னைக்கு கர்த்தர் வர சொல்ற இடத்துக்கு வரோமா? நமக்கு விருந்து பண்றதுக்கு நிறைய இடம் இருக்குது, நமக்கு அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் தள்ளினதுக்கு அந்த கிரீடம் போயிருச்சு, அந்த அபிஷேகம் போயிருச்சு. இப்பவும் சொல்லுவேன், நிறைய ஊழியம், நிறைய ஆவிக்குரியவர்கள் அபிஷேகத்தை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் துக்கப்பட்டு துக்கப்பட்டு போயிட்டாரு, வெளியே போயிட்டாரு. ஆனால் அவர்களுக்கு அது போனதே தெரியாது. அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செஞ்சுட்டே இருக்கிறோம், நமக்கு ஒரு கிரௌட் இருக்குது, நமக்கு ஸ்திரீகள்லாம் இருக்கிறாங்க, நம்மளும் விருந்து பண்றோம், இன்னும் நம்ம தலையில கிரீடம் இருக்குதுன்னு. ஆனால் அங்க என்ன நடந்துகிட்டு தெரியுமா? அந்த கிரீடத்தை எடுத்து எஸ்தர் தலையில வைக்கிறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்குது. வேற ஆல்டர்னேட்டை கர்த்தர் தேடிட்டு இருக்கிறார். ராஜா வேறொரு ஸ்திரீயை தேடிட்டு இருக்கிற மாதிரி கர்த்தர் வேற ஆல்டர்னேட்டை தேடுறாரு. இன்னைக்கு நம்ம அதுதான் தெரியாம உட்காந்துருக்கிறோம். கர்த்தர் எப்பவுமே ஒரு ஆல்டர்னேட்டை வச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு ஆல்டர்னேட். இந்த பக்கம் இது சரியில்லையா, அடுத்த ஆளை கொண்டாந்துருவார் ஆண்டவர். சவுல் சரியில்லையா, தாவீதை கொண்டாந்துருவாரு. யூதாஸ் போனானா பவுலை கொண்டாந்துருவாரு. அடுத்த அடுத்த ஆண்டவர் ரெடி பண்ணிட்டே இருப்பாரு, வச்சிருப்பாரு. ரெடி பண்றாருன்னா புதுசா பண்ண மாட்டாரு, ரெடி பண்ணிட்டே இருப்பாரு. கரெக்டா கொண்டு வந்து உட்கார வச்சிருவாரு. நம்ம நினைச்சுக்க கூடாது, ஆண்டவர் நம்ம மேல அபிஷேகம் வச்சாரு, நம்ம மேல அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, நம்ம தான் இதுக்கு நிரந்தரமா இந்த மினிஸ்ட்ரிக்கு, நாம தான் இதுக்கு நிரந்தரமா இந்த கம்பெனிக்கு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கர்த்தர் ஒரு நாள் ராத்திரியிலே தள்ளுவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம மேல இருக்கிறத பற்றி கொண்டு இருக்கணும். வஸ்தியை கூப்பிடும் போது வரணும், கர்த்தர் செய்யணும்னு சொல்லும் போது செய்யணும், போன்னு சொல்லும் போது போகணும். சிலர்லாம் பாத்தீங்கன்னா கர்த்தர் கூப்பிடும் போது வரமாட்டாங்க. அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லுவாங்க. அதை செய்யணுமா, இதை செய்யணுமா, நான் அப்படி பண்ணணுமா, நான் இந்த காரியம் ஊழியத்துக்கே சொல்றேன், எனக்கு நான் நிறைய மீட் பண்றதுனால சொல்றேன். ஆண்டவர் ஊழியத்துக்கு கூப்பிடுவாரு, வந்து கேட்பாங்க, ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைச்சிட்டாருன்னு கன்ஃபார்மா தெரியுது, அப்புறம் வாங்கல, இல்ல வந்தா இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு, மாசம் மாசம் இவ்வளவு தேவைப்படுது, இதெல்லாம் என்ன செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். கூப்பிட்டது ராஜா, வர சொன்னது சர்வ வல்லமை உள்ள தேவன். வானா வந்து நிக்கிறதா நான் வேலை. பரலோகமே கூப்பிட்டுருச்சு. அதுக்கப்புறம் என்ன யோசனை? பரலோகம் வான்னு சொன்ன பிறகு நம்ம என்ன பண்ணணும்? வரணும். அவரை எப்படி கேள்வி கேட்கிற அதிகாரம் நமக்கு வருது? அவருக்கு என்ன ஆப்ஷன் நம்ம கொடுக்குறோம்? சிலர்லாம் பாருங்க, ஆப்ஷன் இவங்க கொடுப்பாங்க, இதை செய்யலாமா அதை செய்யலாமா. ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு வேலை அந்த எதிர்த்து பேசுறது. ஆண்டவர் பிடிக்க பிடிக்காது. அனனியா கிட்ட போய் சொல்வாரு, நேர் தெருங்கிற தெருவில் ஒருத்தன் இருக்கான், அவனை போய் அபிஷேகம் பண்ணு. உடனே அனனியா சொல்வாரு, அவன் சபைகளை துன்பப்படுத்துகிறவன் அல்லவா? ஆண்டவர் அடுத்த வார்த்தை சொல்வாரு, எனக்கு தெரியும் நீ போ அப்படிம்பார். அந்த வார்த்தை கர்த்தர் என்ன செய்யறாரு? எனக்கு தெரியும் நீ போ. ஏன் அப்படி சொல்றீங்க? என்னமோ எனக்கு தெரியாத மாதிரி உனக்கு சொல்லி நான் ஒரு விஷயத்தை கூப்பிடும் போது நான் தெரிஞ்சுதான் உன்னை கூப்பிட்டுருக்கிறேன், நான் தெரிஞ்சுதான் ஒரு விஷயத்தை சொல்றேன். நாம் அந்த கொஸ்டின் எதிர் கொஸ்டின் ஆண்டவரை பார்த்து, இதை செய்யணும்னா இப்படி பண்ணணும்னா இப்படி பண்ணணும். ஆண்டவர் வானா வாங்க, ஆண்டவர் செய்யினா செய்யுங்க. அவர் உங்களை கூப்பிடுறதுக்கு முன்னாடி உங்கள் தேவைகளை எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் உங்களை கூப்பிட்டு இருக்கிறார். உங்களை அழைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தேவையோ அதை ரெடி பண்ணிட்டு தான் கர்த்தர் கூப்பிட்டு இருக்கிறார். ஆண்டவர் தெரியாம கூப்பிடவே இல்லை. இன்னைக்கு ஒரு கூட்டம் வஸ்தியின் கூட்டம், கிரீடத்தை வச்சிருக்கு, ஆனா கீழ்ப்படிதல் கிடையாது. அவங்க இஷ்டப்படி செய்யக்கூடிய ஒரு கூட்டம். ஆண்டவருக்கு தெரியும், உனக்கு ஆல்டர்னேட்டா இப்ப கிரீடத்தை மாத்த மாட்டேன், தலையை மாத்த போறேன். வேற கிரீடம் கிடையாது, தலை வேற. ஆளை மாத்திடுறார் ஆண்டவர். கொஞ்ச நாள் தான் பார்த்துட்டே இருப்பாரு. சொல் பேச்சுக்கு கீழ்ப்படியில கர்த்தர் ஆளை மாத்திடுவார். நிறைய பேருக்கு வாழ்க்கையில அப்படி நடந்திருக்கு, நிறைய பேர் ஊழியத்துல நடந்திருக்குது, நிறைய பேருடைய பிசினஸ்ல அப்படி நடந்திருக்குது. ஆண்டவர் சொல்லி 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 கேட்கல, உங்களுக்கு கொடுக்கப்பட்டதுக்கு நீங்க கீழ்ப்படியில. சிலர்லாம் பேசிட்டே இருப்பாங்க வஸ்தி மாதிரி, வர முடியாது. என்ன பண்ணணும், ஏது பண்ணணும்? ஒரே கொஞ்ச நாள் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஆண்டவருக்கும் துக்கமா தான் இருக்கும். திடீர்னு ஆண்டவர் மாத்திடுவார். பாருங்க, பரலோகத்துல தேவனுக்கு அடுத்தா நின்னதான் யூத இவன் பிசாசு. அவ்வளவு அழகா உண்டாக்குனாராமா, அவ்வளவு அழகா உண்டாக்குனாராம். எசேக்கியேல் இருபத்தி எட்டு சொல்லுது, அவ்வளவு அழகா உண்டாக்குனாராம். அவனையே தள்ளிட்டு வேற ஆளை கொண்டாந்துட்டார் பாருங்க ஆண்டவர். அவனையே தள்ளிட்டார், வேணாம் போ. அதுக்கு பதிலாக ஆதாமை கொண்டு வந்துட்டார். அதே தேவன் தான் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். கர்த்தர் வான்னு சொன்னா வரணும், சொல்ற வேலையை செய்யணும். கர்த்தருக்கு ஆப்ஷன் கொடுக்கவோ கர்த்தருக்கு அட்வைஸ் கொடுக்கவோ நீங்கள் நானும் இல்லை. சில நேரத்தில் ஆண்டவர் சொல்ற இடம் பார்த்தீங்கன்னா ரோடு கூட இருக்காது, போறதுக்கு வழியே இருக்காது. கர்த்தர் சொல்வார் போன்னு சொல்வார். எதுக்கு தெரியுமா? வழியை ஏற்படுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்கு தான் கர்த்தர் உன்னை கூப்பிட்டாரு. நீங்க என்ன சொல்றீங்க? வழி இருந்தா நான் போயிடுவேன் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றாரு, நான் கூப்பிட்டதே வழி போறதுக்கு தான் உன்னை. நீ வழி போடு, உன் வழியாய் அநேகர் கடந்து போகும்படி உன்னை நான் மாதிரியாய் மாற்றி விடுவேன். இன்னைக்கு நம்மெல்லாம் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? எல்லாம் ரெடி பண்ணி வச்சா போய் அதுல உட்காந்துக்கிறதுக்கு ஒரே சந்தோஷம். அவர் ஆண்டவர் அனுப்புற இடத்துல ஒன்றும் இருக்காது. நம்ம போன பிறகு எல்லாம் வரும். கர்த்தர் நம் நிமித்தம் எல்லாத்தையும் கொண்டு வருவார். நமக்கு என்ன தெரியுமா? எல்லாத்தையும் கொண்டு வாங்க, அப்புறம் நான் வரேன். ஆண்டவர் சொல்வார், நீ போ, நான் வேற ஒரு எஸ்தரை பார்த்துக்கிறேன். ஏன்? நான் கூட்டிட்டு போவேன், என்னை நம்பி வா. நான் கூட்டு போற இடம் பாலும் தேனும் ஓடுகிற தேசமாக இருக்கும். நீ போ, அந்த இடத்துக்கு தேசத்தை எப்படி மாத்தணும்னு எனக்கு தெரியும். பல நேரங்களில் நாம வஸ்தியை போல இருக்கிறோம், அபிஷேகம் பெற்றிருக்கிறோம், தலையில கிரீடம் இருக்குது, ஆனா கீழ்ப்படிதல் இல்லை.